Dhanush அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் அப்படி தனுஷ் அவர்களுடைய இயக்கத்திலும் அவருடைய நடிப்பிலும் வெளிவந்த ஒரு திரைப்படம் தான் ராயன். இந்த திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் பெருமளவு வரவேற்பும் பெற்று வருகிறது. அது மட்டுமல்லாது இந்த ஒரு திரைப்படம் நூறு கோடி வசூலை நெருங்கிவிட்டதாகவும் சமூக வலைத்தளங்களில் பல ரசிகர்கள் கொண்டாடியும் வருகின்றனர். அதாவது தனுஷ் அவர்களுடைய இயக்கத்தில் அவருடைய நடிப்பில் அவருடைய ஐம்பதாவது திரைப்படமாக ரிலீஸ் ஆகி இருக்கக்கூடிய ஒரு திரைப்படம் தான் ராயன். இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பையும் பெற்றுள்ளது. அது மட்டுமல்லாது இந்த திரைப்படம் தொண்ணூறு கோடி ரூபாய் பட்ஜெட்டில் உருவாகி உள்ளது என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்லாது நடிகர் தனுஷ் அவர்களுக்கு இந்த ஒரு திரைப்படத்திற்கு ரூபாய் ஐம்பது கோடி சம்பளமாக பேசியுள்ளதாகவும் சமூக வலைத்தளங்களில் பலரும் சொல்லி வந்தனர். மற்றொரு பக்கம் ரசிகர்கள் இந்த ஒரு திரைப்படத்தில் ஏ ஆர் ரஹ்மான் அவருடைய இசை மிகப்பெரிய பலமாக அமைந்துள்ளதாகவும் பாராட்டியும் வருகின்றனர். இந்நிலையில்தான் இந்த ஒரு திரைப்படத்தில் மூன்று நாட்களிலே வசூல் கிட்டத்தட்ட நூறு கோடியை நெருங்கிவிட்டதாகவும் சமூக வலைத்தளங்களில் ரசிகர்கள் பலரும் பாராட்டியும் வருகின்றனர். அதாவது மூன்று நாட்கள் முடிவில் ராயன் திரைப்படம் உலக அளவில் ரூபாய் எழுபத்தி ஐந்து கோடிக்கு மேல் வசூல் சாதனையும் செய்துள்ளது. குறிப்பாக தமிழகத்தில் மட்டும் ரூபாய் நாற்பது கோடி வசூல் செய்துள்ளது. இதற்கு அடுத்தபடியாக தெலுங்கில் ராயன் திரைப்படம் ஏழு புள்ளி ஐந்து கோடியும் இதர இந்தியாவில் ரூபாய் பத்து கோடியும் வசூலித்திருக்கிறது. இது மட்டுமல்லாமல் வெளிநாடுகள் மட்டும் ராயன் திரைப்படம் ரூபாய் இருபது கோடி வசூலித்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. தனுஷின் கெரியரில் அதிவேகமாக ரூபாய் எழுபத்தி ஐந்து கோடி வசூலை கடந்த மூன்றே நாட்களில் வசூல் செய்த படம் என்றால் இதுதான் என்றும் சொல்லப்படுகிறது. இந்நிலையில் பலரும் ரசிகர்கள் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வருகின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள I F Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.